என்னம்மா பண்ணுற?
Photo, photo,
ஆ, போய் ஒழுங்கா போட்டு போ. போ போம்மா.
photo, photo.
ஆ, பொட்டு வச்சுக்கிதியா? அதான். ஆ, ஃபிஷ் எங்க? போய் பாரு, ஃபிஷ் எங்க?
Do,
எங்க? கிட்ட போய் காட்டு ஃபிஷ்ஷு.
do,
கிட்ட போய் காட்டுங்க.
do,
எங்க இருக்கு?
do, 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 do,
எங்க தொட்டு காட்டு.
do, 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 do,
எங்க? ம், போய் மீன் பொடி, மீன் போய் பொடி. ம், புடி புடி. அங்கே நிறைய மீன் இருக்குப்பா. அது இங்கே நிறைய மீன் இது.
D,
ஆ, புடி புடி.
mm,
ம், பிடிச்சி சாப்பிட்ரு. ஆ சாப்பிட்ரு, ஆ சாப்பிட்ரு. மீன் பிடிச்சி ஆ சாப்பிட்ரு. ஆ ஆ ம் ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க மீன். அம்மா Shano இங்கே பாரேன், ஒரு பாட்டு பாடு.
mm, ah, putty,
ம், அண்ணா பாட்டு பாடுங்க. அண்ணா பாட்டு.
apa,
சனம் அண்ணாக்கு அண்ணா பாட்டு பாடுங்க.
ah,
Shano அண்ணா பாட்டு பாடுமா. Shano ஒரு பாட்டு பாடுமா.
boy,
ஆ, bike bike ஏ பைக்கு.
Bye.
அது என்னது அது?
Up, up, no,
ம், இது என்னது?
T, T,
செயினா? போட்டுக்கோ.
T,
ம், ஆனால் வாயில் வைக்கக்கூடாது,
T.
வாயில் வைக்கக்கூடாது செயின் வாயில்.
Mama.